السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله والله شهيد على ما تعملون. قال رسول الله صلى الله عليه وسلم: من أراد الحج من ولده وأمه. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்திலுள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நிரந்தரமான பாதுகாப்பை தந்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேர் ஆபத்துக்களிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் நம் மீது விதியாக்கிய இறுதி கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய தருணத்திலே உலகெங்கிலும் நாடகெங்கிலும் மக்கள் கூட்டங்கூட்டமாக பைத்துல்லாவை நோக்கி செல்லக்கூடிய, அவர்களை வழி அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு தருணத்திலே நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். பெருமக்களே, செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு அல்லாஹ் எல்லா விதமான சௌகரியங்களையும் அவர்களுக்கு சரீர சுகத்தையும் கொடுத்து அருள் புரிய வேண்டும். இன்னும் அவர்களுடைய பிரயாணங்களை அல்லாஹ் லேசாக ஆக்கி வைக்க வேண்டும். எங்கேயெல்லாம் துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படுமோ அந்த இறை இல்லமான அந்த காபத்துல்லாவிலே, அந்த பைத்துல்லாவிலே எங்கேயெல்லாம் அல்லாவிடத்திலே துவா செய்தால் அந்த துவா அங்கீகரிக்கப்படுமோ அங்கேயெல்லாம் இந்த ஊருக்காக வேண்டியும் இந்த ஊரினுடைய நலனுக்காக வேண்டியும் உலக முஸ்லீம்கள் மக்களினுடைய ஹிதாயத்திற்காக வேண்டியும் உலக மக்களினுடைய அமைதியான வாழ்வுக்காக வேண்டியும் அந்த இறை இல்லமான பைத்துல்லாவிலே துவா செய்யக்கூடிய ஒரு யாபகத்தை, ஒரு சிந்தனையை அல்லாஹ் எல்லா ஹாஜிகளுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. அவர்களுடைய பிரயாணங்களை லேசாக ஆக்கி வைப்பானாக. அவர்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு அவர்களுடைய உடல் ஒத்துழைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை வல்லநாயன் அனைத்து ஹாஜிகளுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக ஹஜ்ஜு சம்பந்தமான இன்னும் சில விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு தருணத்திலே நாம் எல்லாம் வீட்டிருக்கின்றோம். பெருமக்களே, ஹஜ்ஜு என்னும் இந்த கடமையை நிறைவேற்றுவதால் ஏராளமான சிறப்புகளையும் ஏராளமான மாண்புகளையும் மகத்துவங்களையும் அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதர் எந்த விதமான பாவமான காரியங்களிலே ஈடுபடாமல், பாவமான செயல்பாடுகளிலே ஈடுபடாமல், கெட்ட பேச்சுக்களை பேசாமல், மற்றவர்களை பற்றி தவறான எண்ணம், ஒரு கெட்ட எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே இல்லாமல், யார் மன் அராதல் ஹஜ்ஜ, அந்த ஹஜ்ஜை நாடி அந்த பைத்துல்லாவிலே தவாப் செய்து அந்த அமலை நிறைவேற்றுகின்றார்களோ, நிறைவேற்றிவிட்டு எல்லா அமல்களையும் நிறைவு செய்துவிட்டு அவர்கள் தங்களுடைய தாயகத்துக்கு திரும்பக்கூடிய அந்த நேரத்திலே அவர்கள் அன்று பிறந்த பாலகனை போல பரிசுத்தமாக தங்களுடைய தாயகத்துக்கு திரும்புகின்றார்கள் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். பெருமக்களை கேட்ட ஹதீஸாக இருக்கும், அடிக்கடி இந்த நபிமொழி நம்முடைய செவியிலே விழுந்ததாக இருக்கும். பெருமக்களை, நாம் கவனிக்க வேண்டியது, நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், ஒரு பச்சிளம் பிள்ளை பாவம் அறியாத பிள்ளையாக இருக்கும். அன்று பிறந்த பாலகனை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பாவம் என்றால் என்னவென்று தெரியாது. சின்ன பிள்ளைகள், சிறுமிகள், சிறுவர்களுக்கு கெட்ட பேச்சுக்கள் என்றால் என்னவென்று தெரியாது. தவறான சிந்தனைகள், தவறான செயல்பாடுகள் என்றால் எதுவும் தெரியாது. அப்பேற்பட்ட பரிசுத்தமான ஒரு நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் தான் சின்ன பிள்ளைகள், சீரார்கள். நாம் எதை பேசுகின்றோமோ, நாம் எதை சொல்லிக் கொடுக்கின்றோமோ அதை அப்படியே செய்யக்கூடியவர்கள் சின்ன பிள்ளைகள், சீரார்கள், குழந்தை செல்வங்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், பாவம் என்றே என்னவென்று தெரியாத பிள்ளைகள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, அப்பேற்பட்ட அந்த பாலகரை போல, அந்த குழந்தைகளை போல ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு எந்த விதமான பாவங்களும் செய்யாமல், எந்த விதமான கெட்ட பேச்சுகளும் பேசாமல் அந்த அமலை அவர் நிறைவேற்றிவிட்டு தாயத்து தாயகத்திற்கு வந்துவிட்டால் அவர் அன்று பிறந்த பாலகனை போல எல்லா விதமான பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர் என்ற சமம் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழுத்தமாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். பெருமக்களை, அவ்வளவு சிறப்புகளையும் மாண்புகளையும் அல்லாஹ் இந்த கடமையை நிறைவேற்றுவதை வைத்து அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தனையிலே கொண்டு வர வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது சொன்னார்கள், முதல் சிறப்பு ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு தாயகத்துக்கு திரும்புகின்ற பொழுது அன்று பிறந்த பாலகனை போல பரிசுத்தமான முறையிலே அந்த ஹாஜி தன்னுடைய தாயகத்துக்கு திரும்புகிறார் என்று கூறிவிட்டு இரண்டாவது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் ஹஜ்ஜை என்ற அமலை நிறைவேற்றிவிட்டு அவர் வருகின்றாரோ அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேற எந்த கூலியையும் அல்லாஹ் கொடுப்பதில்லை என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, ஒரு மனிதன் சொர்க்கத்தை அடைவதற்காக அந்த சொர்க்கத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக உலகத்திலே அவன் படக்கூடிய அந்த இன்னல், கஷ்டங்கள், சிரமங்கள், எவ்வளவோ அமல்களை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஒரே ஒரு லட்சியம், என்ன லட்சியம்? நாம் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் நம்மை சுவனத்திலே பிரவேசிக்க செய்ய வேண்டும். அந்த சுவனம் எப்பேற்பட்ட சுவனம்? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனமாக இருக்க வேண்டும். பெருமானாரோடு சுவனத்திலே நாம் இருக்க வேண்டும். எல்லா விதமான இன்பங்களையும் எல்லா விதமான பாக்கியங்களையும் நாளை மறுமையிலே அடைய வேண்டும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்க வேண்டும். அல்லாஹ் நம் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற எல்லா விதமான கனவுகளோடு எல்லா விதமான சிந்தனைகளோடு உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஒரே ஒரு லட்சியம், சுவர்க்கத்திலே பிரவேசிக்க வேண்டும், சுவர்க்கத்திலே நாம் உலாவர வேண்டும். எல்லா விதமான நாம் நினைக்கக்கூடிய எல்லா விதமான இன்பங்களையும் நாம் சுகைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டிதான் உலகத்திலே மனிதன் அவ்வளவு சிரமங்கள் படுகிறான், அவ்வளவு இன்னல் படுகிறான், எவ்வளவோ அமல்களை செய்கிறான், எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்கின்றான். எதற்காக? என்ன நோக்கம்? சுவர்க்கத்தை பிரவேசிக்க வேண்டும், சுவர்க்கத்திலே அல்லாஹ் நம்மை நுழையச் செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணம்தான். பெருமக்களை, அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் மிக லேசான முறையிலே இந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய இந்த ஹாஜிகளுக்கு யாரெல்லாம் பொருளாதாரம் படைத்து உடல் ஆரோக்கியத்தை இருந்து யார் இந்த அமலை நிறைவேற்றிவிட்டு தங்களுடைய இல்லத்திற்கு திரும்பி சில காலங்களாக வாழ்ந்துவிட்டு மரணிக்கின்ற பொழுது அவர் சொர்க்கவாசியாக மரணிக்கின்றார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, எந்த ஒரு மனிதர் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லம் கிளம்பி அங்கே பைத்துல்லாவை தவாப் செய்து எல்லா விதமான அமல்களையும் நிறைவேற்றிவிட்டால் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேற எந்த கூலியும் இல்லை என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். பெருமக்களே, அவ்வளவு ஒரு முக்கியமான அவசியமான காலத்தினுடைய கட்டாயமாக இந்த அமலை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்த ஆண்டு நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை யாராலும் யூகிக்க முடியாது. அடுத்து நாம் துல்ஹஜ்ஜுடைய மாட மாதத்தை அடைவோமா? இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு கிடைக்குமா? ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானா என்ற சிந்தனையை நாம் கொண்டு வர முடியாது. அல்லாஹ் எதை நாடுகிறானோ, என்ன நடக்க வேண்டும் என்று அவன் முடிவு செய்கின்றானோ அதுதான் நடக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் ஹஜ்ஜு செய்வதற்காக கிளம்பி அங்கே ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றாரோ அவர் மீது அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்துக்களை அவர்கள் மீது பொழிகின்றான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நூத்தி இருபது ரஹ்மத்துக்களை ஹாஜிகள் மீது அல்லாஹ் இறக்குகின்றான். பெருமக்களே, ஒரு மனிதர் தவாப் செய்கிறார், பைத்துல்லாவை தவாப் செய்கின்றார் என்றால் அவரின் மீது அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான்? அறுபது ரஹமத்துக்களை இறக்குகின்றான், அவனுடைய கிருபையை இறக்குகின்றான். ஹரம் ஷரீஃபிலே, மஸ்ஜிது நபவியிலே எந்த ஒரு மனிதர் அங்கே தொழுகையை, பரலான தொழுகைகளை, மற்ற தொழுகைகளை நிறைவேற்றுகின்றாரோ அவர் மீது அல்லாஹ் நாற்பது ரஹமத்துக்களை இறக்குகின்றான். சாதாரணமாக காபத்துல்லாவை ஒரு மனிதர் பார்த்து கொண்டிருந்தால் அவர் மீது அல்லாஹ் இருபது ரஹமத்துக்களை இறக்கி அருளுகின்றான். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ரஹமத் அல்ல, இரண்டு ரஹமத் அல்ல, நூத்தி இருபது ரஹமத்துக்களை அந்த ஹாஜிகளின் மீது அல்லாஹ் இறக்கிக் கொண்டே இருக்கிறான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களே, அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நமக்கு ஈஸியாக கிடைத்து விடாது. அது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மனிதர் குர்ஆன் ஷரீஃபை எடுத்து ஓதிக்கொண்டிருக்கிறார் என்றால் பெருமக்களே, குர்ஆன் ஓதுகின்ற பொழுது நம்மை சுற்றி மலாய்க்கத்துமார்கள் இருக்கின்றார்கள். நம், நம், நம் மீது அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கக்கூடியதாக இருக்கின்றது, சக்கீனத் இறங்கக்கூடியதாக இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், எந்த ஒரு மனிதர் குர்ஆனை ஓதுகின்றாரோ, அந்த குர்ஆனுடைய வார்த்தைகளை யார் செவிதாழ்த்தி கேட்கின்றாரோ, லஅல்லக்கும் துர்ஹமூன், அவர்கள் மீது ரஹமத் செய்யப்படும், அவர்கள் மீது கிருபை செய்யப்படும் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதே போலத்தான் எந்த ஒரு மனிதர் ஹஜ் செய்வதற்காக தன்னுடைய தாயகத்திலிருந்து கிளம்பி மக்கமா நகரத்திற்கு சென்று அந்த பைத்துல்லாவை தவாப் செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறான், நூத்தி இருபது ரஹ்மத்துக்களை அந்த ஹாஜிகளின் மீது பொழிகின்றான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, எந்த அமலுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், எந்த அமலுக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பை அல்லாஹ் இந்த ஹஜ்ஜுடைய கடமையிலே வைத்திருக்கிறான், மறைத்து வைத்திருக்கிறான். அதை தெரிந்து கொள்ளாமல், அதை விளங்கிக் கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கையை நாம் கழித்துக் கொண்டே இருக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக இங்கே இருந்து கிளம்பி அந்த அமலை நிறைவேற்றுகின்றாரோ, அந்த அமலை முடிக்கின்றாரோ, அவருக்கு என்ன சிறப்புகளை, என்ன மாண்புகளை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்றால், நாளை மறுமை நாளிலே சிபாரிசு, பரிந்துரை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அந்த ஹாஜிகளுக்கு கொடுக்கின்றான். பெருமக்களை, பரிந்துரை செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு கட்சிக்காரர் ஒரு கட்சிக்காரர் சாதாரண ஒரு மனிதர் ஒரு கட்சிக்காரரிடம், அரசியல்வாதியிடம் வந்து எனக்கு இந்த வேலைக்காக கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பரிந்துரை செய்யுங்கள் என்பதாக கெஞ்சக்கூடிய, மிகவும் பணிந்து அவரிடத்திலே கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உலகத்தினுடைய நடைமுறையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு மனிதன் சந்தோஷமாக, நிம்மதியாக, எல்லா விதமான பாவங்களும் இல்லாமல் அவன் சுவர்க்கத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்றால் அங்கே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள், ரசூல்மார்கள், இப்படி எத்தனையோ நபிமார்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த பரிந்துரை, அவர்களுடைய அந்த சிபாரிசின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் சுவனத்திலே பிரவேசிக்க முடியும். எத்தனையோ நபிமார்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள். எல்லா நபிமார்களும் நாளை மஹஷர் மைதானத்திலே கை விரித்து விடுவார்கள். என்னுடைய நிலைமை அல்லாவிடத்திலே எப்படி இருக்கும் என்று தெரியாது. யா நஃப்சி யா நஃப்சி என்பதாக ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட நபிமார்கள் உலகத்திலே வந்துதித்த ரசூல்மார்கள், தூதர்கள் யாருக்கும் அல்லாஹ்விடத்திலே சென்று பரிந்துரை கேட்பதற்கு தைரியம் இருக்காது. எல்லா நபிமார்களும் கைவிரித்து விடுவார்கள். கடைசியாக இறுதியாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் பரிந்துரை செய்வார்கள். மூமின்களுக்காக, முஸ்லிம்களுக்காக, அல்லாஹ்வுடைய பயத்தோடு அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு எல்லா விதமான கடமைகளையும் நிறைவேற்றிய மனிதர்களுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரை செய்வார்களே, சிபாரிசு செய்வார்களே, அல்லாஹ்விடத்திலே நமக்காக போராடுவார்களே. அப்பேற்பட்ட பரிந்துரை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் இந்த ஹாஜிகளுக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம்! நாளை மறுமை நாளிலே சொர்க்கவாசிகளை எல்லாம் சொர்க்கத்திற்கு அல்லாஹ் அனுப்பி வைத்து விடுவான், நரகவாசிகளை எல்லாம் நரகத்திற்கு அல்லாஹ் அனுப்பி வைத்து விடுவான். அந்த சொர்க்கவாசிகள் லேசாக திரையை விளக்குவார்களாம். அதர் அவர்களுக்கு முன்பாக நரகவாசிகள் அமர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு முன்பாக நரகவாசிகள் அமர்ந்திருப்பார்கள். சொர்க்கத்தில் இருந்து கொஞ்சம் திரையை விளக்கின்ற பொழுது அவர்களுக்கு முன்னால் நரகவாசிகள் இருப்பார்கள். அப்பொழுது சொர்க்கவாசிகள் அல்லாஹ்விடத்திலே சொல்வார்களாம், யா அல்லாஹ், இந்தோ நரகத்திலே இருக்கின்றார்களே, இவர்கள் உலகத்திலே எங்களோடு வாழ்ந்தவர்கள், எங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள், எங்களோடு பள்ளி வாசலிலே தொழுதார்கள், எங்களோடு குர்ஆனை ஓதினார்கள், எங்களோடு நோன்பு நோற்றார்கள், எல்லா விதமான கடமைகளையும் எங்களோடு செய்தார்கள். ஆனால் நாங்கள் சுவனத்திலே இருக்கிறோம், நாங்கள் சொர்க்கத்திலே இருக்கின்றோம். ஆனால் எங்களோடு இருந்தவர்கள் இப்படி நரகத்திலே இருக்கிறார்களே, நரகத்திலே இவர்களை தள்ளப்பட்டு விட்டதே, இவர்களை எப்படியாவது மன்னித்து விடு யா அல்லாஹ் என்பதாக சொர்க்கவாசிகள், அந்த சொர்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே என்ன செய்வார்களாம்? நரகவாசிகளுக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்களாம். சொர்க்கத்திலே இருப்பவர்கள் அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றியவர்கள், முழுமையாக எல்லா விதமான சட்டங்களையும் பேணி ஹஜ்ஜு போன்ற எல்லா அமல்களையும் செய்தவர்கள் அல்லாஹ்விடத்திலே அந்த நரகவாசிகளுக்காக வேண்டி போராடுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்வானாம், நீங்கள் நரகத்துக்குள் செல்லுங்கள், சொர்க்கவாசிகளே நீங்கள் நேராக நரகத்துக்குள் செல்லுங்கள். யாரெல்லாம் உங்களுக்கு அறிமுகமானவர்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு தெரிந்தவர்களோ, உங்களுடைய நண்பர்களோ, உங்களுடைய உற்றார் உறவினர்களோ, உங்களுடைய சொந்த பந்தங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அவர்களை உங்களுடைய கரத்திலே பிடித்து கொண்டு வாருங்கள், சொர்க்கத்திலே வந்து விட்டு விடுங்கள். யாரை பிடிக்க உங்களுக்கு இஷ்டமோ, யார் மீது உங்களுடைய பிரியம் இருக்கிறதோ அவர்களை நரகத்திற்குள் புகுந்து அவர்களை இழுத்து சொர்க்கத்திலே போட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் அந்த சொர்க்கவாசிகளான அந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் அனுமதியை கொடுப்பான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீதிலே சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, உலகத்திலே எத்தனையோ நபிமார்கள் வந்தார்கள். அவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே சென்று பரிந்துரை செய்வதற்கு தைரியம் பிறக்கவில்லை, அவர்கள் செல்லவில்லை. யா நஃப்சி என்னுடைய நிலைமை அல்லாஹ்விடத்தில் என்னவாகுமோ என்பதாக சொன்னார்கள். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவர்கள்தான் இந்த மூமின்களுக்காக முஸ்லிம்களுக்காக பரிந்துரை செய்தார்கள். அந்த பரிந்துரை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை, அந்த வாய்ப்பை அல்லாஹ் உலகத்திலே வாழக்கூடிய ஆலிம்களுக்கும் ஹாஃபில்களுக்கும் இந்த இறை இல்லமாக அந்த இருக்கக்கூடிய அந்த பைத்துல்லாவை தவாப் செய்யக்கூடிய அந்த ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் பரிந்துரை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் பெருமக்களை, இந்த ஹஜ்ஜு என்ற அமல் சாதாரண சர்வ சாதாரண ஒரு அமல் அல்ல. அல்லாஹ் நம் மீது விதியாக்கிய இறுதி கடமையான மிகவும் முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது. அந்த கடமையை செய்வதற்காக வேண்டிதான் பெருமக்களே ஷவ்வாலுடைய மாதத்தினுடைய தொடக்கத்திலிருந்து மூன்று மாத காலங்களாக பயணங்கள் செய்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அதற்குண்டான தயாரிப்புகளிலே ஹாஜிகள் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் ஹஜ்ஜு செய்வாரோ அவருக்கு அல்லாஹ் எல்லா விதமான வறுமைகளையும் ஏழ்மைகளையும் போக்கி விடுவான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், நம்மிடத்திலே பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தொகை இருக்கிறது, ஹஜ்ஜு செய்வதற்குண்டான எல்லா விதமான பொருட்களும் இருக்கிறது. ஆனால் ஹஜ்ஜு செய்தால் நாம் ஏழையாகி விடுவோம், நாம் வறுமை கோட்டுக்கு கீழே வந்து விடுவோம். அந்த காசை வைத்து, அந்த பணத்தை வைத்து நாம் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டுமே தவிர ஹஜ்ஜின் மூலமாக அந்த காசை செலவழித்து விட்டால் நமக்கு ஏழ்மை வந்துவிடும், வறுமை வந்துவிடும் என்பதாக நாம் தவறாக நினைக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வறுமையும் ஏழ்மையும் போக்கக்கூடிய ஒரு அமல் இந்த ஹஜ்ஜு என்ற அமல் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தமாக சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்றால், தங்கத்திலே இருக்கக்கூடிய அழுக்கு, வெள்ளியிலே இருக்கக்கூடிய அழுக்கு, இரும்பிலே இருக்கக்கூடிய அந்த அழுக்கை கொல்லப்பற்றையிலே எப்படி அந்த அழுக்கை நீக்குவார்களோ, அந்த அழுக்கை நீக்கி சுத்தப்படுத்துவார்களோ, அதே போலத்தான் எந்த அளவுக்கு மனிதன் ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கின்றானோ அந்த அளவுக்கு அல்லாஹ் அவனுடைய பாவங்கள் முற்றிலும் இல்லாமல் தகர்த்து எறிந்து அவனை பரிசுத்தவான்களின் கூட்டத்திலே சேர்க்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு அமல் தான் இந்த ஹஜ்ஜு என்ற அமல் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றாரோ அவருடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும்.
எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஹஜ்ஜு செய்வதற்கு முன்னால் எவ்வளவோ பாவங்களை செய்திருப்போம், எவ்வளவோ கஷ்டங்களை மற்ற மக்களுக்கு கொடுத்திருப்போம். இந்த ஹஜ்ஜின் மூலமாக நமக்கு முன்னால் கடந்த காலத்திலே என்னவெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன துரோகங்கள் செய்தோமோ, என்ன பாவங்கள் செய்தோமோ, அல்லாஹ் இந்த ஹஜ்ஜின் மூலமாக அந்த முந்திய பாவங்களை எல்லாம் மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். பெருமக்களே, ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடோடி வருகின்றார்கள். நபியே நாயகமே, நான் மன்னிக்கப்பட வேண்டும், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், உங்களுடைய கரங்களை நீங்கள் நீட்டுங்கள், நான் சில உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரிடம் கேட்ட பொழுது, என்ன, எதற்காக வேண்டி நீங்கள் நிபந்தனை விதிக்கின்றீர்கள், எதற்காக நீங்கள் உடன்படிக்கை விதிக்கின்றீர்கள்? இல்லை நாயகமே, உங்களுடைய கரத்தை நீட்டுங்கள் என்பதாக கரத்தை நீட்டச் சொல்லி அவருடைய கரத்தை பிடித்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய ஹிஜ்ரத் இருக்கிறதே முந்திய பாவங்களை மன்னித்துவிடும். ஒரு மனிதன் செய்யக்கூடிய இறுதி கடமையான ஹஜ்ஜு இருக்கின்றது ஒரு மனிதனுடைய முந்திய பிந்திய எல்லா பாவங்களையும் மன்னிக்க கூடியதாக இருக்கிறது. ஆகையால் நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார். பெருமக்களே, ஒரு மனிதர் ஹஜ்ஜு செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அமலை நிறைவேற்றக்கூடிய அந்த தருணத்திலே தல்பியா சொல்லிக் கொண்டிருக்கிறார். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லப்பைக் என்ற தக்பீரை, அந்த தல்பியாவை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலே திடீரென்று அவர் வாகனத்திலே இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவர் என்ன செய்கின்றார்? வாகனம் கொஞ்சம் முரண்டு பிடித்து கீழே விழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹஜ் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே நடந்த ஒரு நிகழ்வு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்திலே என்ன செய்கின்றார்கள்? ஒட்டகத்திலே ஒரு சஹாபியோடு இருக்கின்றார்கள். அரஃபாவுடைய அந்த மைதானத்திலே இருக்கின்ற பொழுது திடீரென்று ஒரு சஹாபி பெருமானாரோடு இருந்தவர் கீழே விழுந்து விட்டார். கீழே விழுந்து அந்த வாகனம், அந்த குதிரை, அந்த ஒட்டகம் என்ன செய்து விட்டது? அவரை மிதித்து அவருடைய எலும்பு முறிந்து மரணத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களை என்ன செய்யுங்கள்? இழந்த இலைகளை கொண்டு குளிப்பாட்டுங்கள், அவர்களுக்கு இரண்டு கபன் ஆடைகளை அணியுங்கள், இன்னும் அவர்களுக்கு நீங்கள் நறுமணம் பூச வேண்டாம்.
ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டு தஃபன் செய்கின்ற பொழுது அவருக்கு நறுமணம் பூசுவார்கள், சந்தனம் பூசுவார்கள், பன்னீர் தெளிப்பார்கள், எல்லா விதமான நறுமணங்களையும் பூசிதான் அவர்களை அடக்கம் செய்வார்கள். அதுதான் நாம் நடைமுறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்கு நீங்கள் நறுமணம் பூச வேண்டாம், அவர்களுடைய தலையை மறைக்க வேண்டாம். ஜனாசா என்றால் தலையை மறைக்கப்பட்டுதான் அவரை அடக்கம் செய்யப்படும், அதான் நம்முடைய நடைமுறை. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்கு நறுமணம் பூச வேண்டாம், அவர்களுக்கு தலையும் மறைக்க வேண்டாம். ஏன்? ஹஜ்ஜு என்ற அமலை நிறைவேற்றக்கூடிய, முழுமையாக முடிக்காமல் நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலே மரணத்தை சந்தித்து விட்டார். நாளை மஹ்ஷர் மைதானத்திலே மறுமையிலே அவரை எழுப்புகின்ற பொழுது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற தல்பியாவோடு அவர் எழுந்திருப்பார் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனித்துதான் நீங்கள் தலையை மறைக்க வேண்டாம். எஹ்ராமுடைய ஆடையிலே ஹஜ் செய்கின்ற பொழுது ஒரு மனிதர் தலையை மறைக்க கூடாது, நறுமணங்களை பூசக்கூடா பூசக்கூடாது. இதுதான் இஸ்லாத்தினுடைய வழிமுறையாக இருக்கின்றது. அதை காரணமாக காட்டி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து அப்படி சொன்னார்கள் என்பதை நம் ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அப்பேற்பட்ட மகத்துவங்களும் மாண்பு மாண்புகளும் நன்மைகளையும் கொட்டி தரக்கூடிய ஒரு முக்கியமான அமல் இந்த ஹஜ் என்ற அமல். இந்த அமலை நாம் நிறைவேற்ற வேண்டும். இந்த அமலை முழுமையாக நாம் செய்ய வேண்டும். யாரெல்லாம் இன்னும் செய்யவில்லையோ செய்வதற்குண்டான முயற்சிகள் செய்ய வேண்டும். அதற்குண்டான பொருளாதாரங்களை திரட்டி நம்முடைய எண்ணத்திலே நல்ல எண்ணங்களாக வைத்து, யா அல்லாஹ் இந்த ஹஜ் என்னும் அமலை செய்யக்கூடிய எல்லா விதமான ஏற்பாடுகளையும் எனக்கு செய்து கொடு என்பதே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். பெருமக்களே, துல்கா துல்காதாவுடைய மாதம் நிறைவு நிறைவடையக்கூடிய ஒரு தருணத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். இன்னும் ஒரு சில தினங்களிலே துல்ஹஜ்ஜுடைய மாதம் பிறக்க இருக்கின்றது. வரக்கூடிய புதன்கிழமையோடு அந்த துல்காதாவுடைய பிறை முடிந்து துல்ஹஜ்ஜு வியாழக்கிழமை பிறக்க இருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்பட்ட விஷயம் என்னவென்றால், நீங்கள் துல்ஹஜ்ஜுடைய பிறை பிறந்து விட்டால் யாரெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டுமோ, ஏனென்றால் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் பிறந்து விட்டால் குர்பானியுடைய காலம் தொடங்கி விடுகிறது. அதற்கு முன்னால் ஹஜ்ஜுடைய அந்த விஷயங்கள், இதற்கு பிறகு குர்பானியுடைய அமல் தொடங்கி விடுகிறது. குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள், குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற நியத்து செய்யக்கூடியவர்கள், எண்ணம் உள்ளவர்கள், நீங்கள் என்ன செய்யுங்கள், முடி வெட்டுவதாக இருந்தால், நகம் வெட்டுவதாக இருந்தால், நீங்கள் சேவிங் செய்வதாக இருந்தால் எல்லா விதமான அந்த காரியங்களையும் நீங்கள் அந்த துல்காதாவுடைய மாதத்தோடு நிறைவு செய்து விடுங்கள். புதன்கிழமையோடு துல்காதாவுடைய பிறை முடிந்து வியாழக்கிழமை துல்ஹஜ்ஜுடைய பிறை பிறக்க இருக்கிறது. அதற்கு முன்பதாக இந்த வழிமுறைகளை, சுன்னத்தான விஷயங்களை பேணி நாம் இருந்தோம் என்றால் பெருமக்களே, நம்முடைய அமல்கள், நம்முடைய குர்பானிகள் அல்லாஹ்விடத்திலே எந்த விதமான குற்றங்களும் குறைகளும் இல்லாமல் முழுமையாக கபூல் செய்யப்படும். ஆகையால் வரக்கூடிய புதன்கிழமையோடு நம்முடைய தேவைகளை, சுய தேவைகளை முடிவெட்டுவதை, நகம் வெட்டுவதை நாம் வெட்டுவதாக இருந்தால் அதை அப்படியே வெட்டுவதோடு அந்த வியாழக்கிழமை பிறை பிறந்து விட்டால் இந்த காரியங்களில் ஈடுபடாமல் நம்மை நாம் பேணுதலாக ஆக ஆக வேண்டும், ஆகுவதற்கு உண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த ஹஜ்ஜு என்னும் அமலை நாம் முழுமையாக இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மீண்டும் செய்வதற்குண்டான பாக்கியத்தை, நசீபை வல்ல நாயன் நாம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்பட்ட சில வழிமுறைகளை, சுன்னத்தான காரியங்களை இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே முழுமையாக நிறைவேற்றக்கூடிய அந்த பாக்கியத்தை, வாய்ப்பை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.